மார்கழி மாதம் என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது ஆண்டாளும் அவர் எழுதிய திருப்பாவையும் தான். அவர் எதற்காக திருப்பாவையை எழுதினார், விரதத்தை ஏன் கடைபிடித்தார் என்பதை பார்க்கலாம். துவாபர யுகத்தில் கோபிகைகள் கிருஷ்ணரை மணப்பதற்காக நவதுர்க்கைகளில் ஒருவரான காத்யாயனி தேவியை நோக்கி விரதமிருந்தனர். குளிர்ந்த யமுனை நதிக்கரையில் நீராடி அந்த விரதத்தை மேற்கொண்டனர். அதனைப் போலவே ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் அங்குள்ள குளத்தை யமுனை நதிக்கரையாகவும் ஆண்டாள் தன் தோழிகளை கோபியர்களாகவும் கருதி கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்ரசாயி என்ற பெருமாளை கிருஷ்ணராக எண்ணி இந்த திருப்பாவையை பாடினார். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு நல்ல கணவன் கிடைத்து திருமணமாகும். அது மட்டும் அல்லாமல் நம் வாழ்விற்கு தேவையான தனம், தானியம், ஆரோக்கியம், புகழ், பரமபதம் போன்ற அனைத்தும் கிடைத்து வாழ்வார்கள். இதனை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பாடியுள்ளார். அதனால் இந்த பாசுரங்களை நாம் பாடுவதன் மூலமாக அனைத்து வளங்களையும் பெற்று செழிப்பாக வாழலாம். இந்த பாசுரத்தை முதல் நாளில் முதல் பாசுரத்தை பாட வேண்டும். இரண்டாம் நாளில் முதல் பாசுரம் மற்றும் இரண்டாம் பாசுரத்தை சேர்த்து பாட வேண்டும். இதனைப் போல வருகின்ற நாட்களில், இப்பொழுது நாம் இருபத்தி எட்டாவது நாளில் இருக்கிறோம் என்றால், நாம் முதலில் உள்ள இருபத்தி ஏழு பாசுரங்களையும் பாடிவிட்டு இருபத்தி எட்டாவது பாசுரத்தையும் நாம் பாட வேண்டும். இதனைப் போலவே இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும்.
ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். மார்கழி முதல் நாள் ஆண்டாளுடைய திருவடியை வணங்கி இன்றைக்கு முதல் பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமேனோ நேரெழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். இதோடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம், மார்கழி திங்கள் அப்படின்றது மாதத்தை குறிக்கிறது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மதி நிறைந்த நிலா நிறைந்த ஒரு நன்னாளாம். அதாவது நான்கிலிருந்து ஆறு மணி இந்த பிரம்ம முகூர்த்த வேலையை தான் அவ் ஆண்டாள் வந்து மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு விடியற்காலையே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தேவர்களுக்கு இது விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரமாக இந்த மார்கழி மாதம் முழுவதும் இருக்கு.
நீராட போதுவீர் போதுமெனோ நேரிழையீர். அழகிய ஆபரணங்களை அணிந்தவர்களே, என்னுடைய தோழியர்களே, நீராட போகலாம் அப்படின்னு ஆண்டாள் வந்து கூப்பிடுறாங்க. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள். ஆண்டாள் அவங்க இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆய்ப்பாடியாக நினைத்து கொள்றாங்க. அதாவது ஆய்ப்பாடி அப்படின்றது உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய கோகுலம். கோபர்கள் எல்லோரும் வாழக்கூடிய ஒரு இடம்தான் கோகுலம். அந்த இடமாக ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆண்டாள் நினைச்சுக்கிறாங்க. ஏனென்றால் அங்கதான் வந்து கண்ணன் இருந்தாங்க மற்றும் கோபிகைகளும் இருந்தாங்க. ஏன் நான் குறிப்பிட்டு கோபிகைகளை பத்தி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபிகைகள் தான் துர்கா தேவி, அதாவது பார்வதி தேவி மேல விரதம் இருந்தாங்க முப்பது நாட்கள். எதனுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரே தன்னுடைய கணவராக வர வேண்டும் அப்படின்றதுக்காக. அதனால் ஆண்டாள் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே தன்னுடைய ஆய்ப்பாடியாக நினைச்சுக்கிறாங்க, தன்னுடைய கோகுலமாக நினைத்து கொள்கிறார்கள். செல்வ சிறுமீர்கள், அவங்களுடைய தோழி எல்லோரையுமே வந்து செல்வம் மிகுந்த சிறுமியர்களே அப்படின்னு ஆண்டாள் வந்து அழைக்கிறாங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் மற்றும் அடுத்ததாக கிருஷ்ணருடைய தந்தையான கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், நந்தகோபரை பத்தி சொல்றாங்க. அவர் வந்து தன்னுடைய வேலை மிகவும் வந்து தீட்டி வைத்திருப்பாராம். ஏன்னா கிருஷ்ணருக்கு ஏதாவது தீங்கு நேரக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்பொழுது கிருஷ்ணர் இருந்த நேரத்தில் நிறைய அசுரர்கள் எல்லாம் வந்தாங்க. உங்களுக்கே தெரிந்திருக்கும், ஆஹ் பூதனை, அப்புறமா சகடாசுரன், அந்த மாதிரி நிறைய அசுரர்கள் வந்தாங்க. அதனால கிருஷ்ணருக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது அப்படின்றதுக்காக இவர் தன்னுடைய வேலை தீட்டி வைத்திருப்பாராம். அதனால நந்தகோபர் அவருடைய குமாரனே அப்படின்னு கிருஷ்ணரை வந்து வர்ணிக்கிறாங்க. அடுத்தது ஏறாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். அழகிய பெரிய கண்களை உடைய யசோதையே, உங்களுடைய குழந்தையான கிருஷ்ணர், கிருஷ்ணரை வந்து இந்த இடத்துல வந்து இளம் ஜிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக பெருமாளுடைய அவதாரங்கள்ல சிங்கம் அப்படின்றது நரசிம்மரை குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல கிருஷ்ணரையே வந்து அந்த கோகுலத்தோடைய சிங்கமாக ஆண்டாள் வந்து குறிப்பிடுறாங்க. கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். கிருஷ்ணருடைய நிறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்மேகம் போல இருக்கும். நீலம் மற்றும் கருமை நிறம் இரண்டுமே கலந்தது போல அந்த கார்மேகம் போல இருப்பதனால கார்மேனி உடைய கிருஷ்ணரே. செங்கண் எப்பொழுதுமே நாராயணராக இருக்கட்டும் கிருஷ்ணராக இருக்கட்டும் இவங்க இருவருக்குமே வந்து செங்கண்களே, அவர்கள் அவங்களுடைய கண்கள் சிகப்பாக கருணை மிக்கதாக இருக்கும். கார்மேனி செங்கண் கதிர் மதியும் போல் முகத்தான், ஒரு கண் சூரியனாகவும் ஒரு கண் சந்திரனாகவும் கொண்டிருக்கக்கூடிய அழகிய முகமுடைய கிருஷ்ணரே அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். நாராயணன் நமக்கே பறை தருவான் அப்படின்றது நாராயணர் பரமாத்மாவாகவும் நமக்கே அப்படின்னு ஆண்டாள் அவங்களையும் அவர்கள் தோழியையும் ஜீவாத்மாவாக சொல்றாங்க. இதுல பறை தருவார் அப்படின்றத பரமபதத்தை, அதாவது மேல் இருக்கக்கூடிய அந்த வைகுண்ட பதவியை தருவார் என்பதையே நாராயணனே பறை தருவார் அப்படின்னு இந்த இடத்தில் ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. அதனால நாராயணரான கிருஷ்ணரை புகழ்ந்து பாடுங்கள் என் தோழியர்களே அப்படின்னு இறுதியா சொல்றாங்க. பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். இதுவே முதல் பாசுரத்தோடைய அர்த்தமாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.